வணக்கம் friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ தான். வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை வந்து பிறக்கின்றது. இந்த ஒரு நாளில் குறிப்பிட்டு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வருஷம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமாவாசையில் நீங்கள் வந்து சாமி கும்பிட மறந்துட்டாலும் இல்லை திதி கொடுக்க மறந்துட்டாலும் கூட இந்த ஒரு நாளில் நீங்கள் நிச்சயம் இந்த இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய மொத்த பரம்பரையுமே மூன்று தலைமுறைக்கு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சாபங்கள், பாவங்கள், எந்த ஒரு தோஷமாக இருந்தால் கூட அது எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வங்களும் மற்றும் எல்லா விதமான பிரச்சனையிலேருந்து வெளிவர்றதுக்கு இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் புரட்டாசியில் மட்டும் செஞ்சிங்கனாலே போதும், உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அந்த நாளில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்யணும் குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா, குழந்தை வரத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய தம்பதியர் மற்றும் உங்களோட வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனை இருக்கக்கூடியவர்களை என்னென்ன செய்யணுன்றதை உங்களுக்கு இந்த பதிவில் சொல்கிறேன். கண்டிப்பாக பதிவு முழுசாக பாருங்கள். மற்றும் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ரெகுலராக நீங்கள் வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துக்காதீங்க. அதுக்கப்புறம் இந்த தகவல் யாருக்குன்னா வந்து தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. பித்ரு தோஷம் நீங்கிறதுக்கு வருஷம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் வந்து தர்ப்பணம் செய்ய தவறியவர்கள் கூட இந்த மகாலய அமாவாசை அன்று நீங்கள் திதி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பித்ரு தோஷங்கள் மற்றும் சாபங்கள் எல்லாமே வந்து நீங்குவதாக வந்து நம்பப்படுகின்றது. மற்றும் மூன்று தலைமுறைக்கு அப்பால் வந்து இருக்கக்கூடிய, அதாவது பொதுவாக நம்ம திதி கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தாத்தா, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இருந்தவங்க மூதாதையர்களுக்காக வந்து மூன்று தலைமுறைக்கு சேர்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக வந்து திதி கொடுத்து வழிபடுவோம். ஆனால் இந்த ஒரு மகாலய அமாவாசையில் மட்டும் நீங்கள் பூஜை செஞ்சு வழிபட்டீங்கன்னா நம்மளுடைய பரம்பரை மட்டும் இல்லாமல் நம்ம நம்மளை சார்ந்தவர்கள், அந்த பங்காளிகள் வந்து இறந்துருப்பாங்க, இல்லை நண்பர்கள் சில பேர் இறந்துருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து இறந்தவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தினத்தில் நீங்கள் நார்மலாக நீங்கள் திதி கொடுத்து வ வழிபட்டாலே அது உங்களுக்கு அவர்களுடைய ஆசையும் உங்களுக்கு வந்து வந்து பெற்றுத்தரும். ஸோ அதனால் நம்மளுடைய மூன்று தலைமுறைக்கு அதுக்கப்புறம் இருந்தவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ஒரு நாளில் வந்து ஆசி வழங்குவதாக வந்து நம்பப்படுகின்றது. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு நாளில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூஜை செய்ய ம மறக்கவே மறக்காதீங்க. சரி, இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு விஷயம்னு கேட்டிங்கன்னா ஒரு நாலு விஷயத்த நீங்கள் வந்து செய்யணுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, தர்ப்பணம், அதாவது ஏதாச்சும் குளக்கரையிலையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை இடத்துக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நாளில் வந்து திதி கொடுத்து தர்ப்பணம் வந்து செய்வாங்க. அது எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா த தர்பை புல் வச்சு பண்ணுவாங்க, இல்லை வந்து கருப்பு எள், இல்லை வந்து அந்த கருப்பு எள்ளை வந்து பார்த்திங்கன்னா தண்ணீரில் வச்சு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் செஞ்சு வந்து தர்ப்பணம் வந்து பண்ணுவாங்க. இதை நீங்கள் வந்து குறிப்பிட்டு வீட்டிலேயே கூட நீங்கள் பண்ணலாம். வீட்டில் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன பவுலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணீர் விட்டு அதில் வந்து கருப்பு எள் வச்சு நீங்கள் காகத்திற்கு வந்து வைக்கலாம். ஸோ இது எளிமையான முறைப்படி வந்து நம்ம வந்து பண்ணுறது. இன்றைய சூழ்நிலையில் வந்து வேலை மற்றும் சில விஷயம் காரணங்களால் கோவில் கடற்கரைக்கு சென்று பண்ண முடியாதவர்கள் வந்து இந்த விஷயத்தை எளிமையாக நீங்கள் வந்து வீட்டில் வந்து செய்யலாம். இல்லாட்டி கட்டாயம் நீங்கள் வந்து ஒரு புரோகிதர் வச்சு நீங்கள் அந்த மாதிரி ப்ராப்பராக நீங்கள் வழிபடுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பணம் வந்து செய்கிறது. ரெண்டாவது விஷயம்னு கேட்டிங்கன்னா, அன் அன்றைய நாளில் நம்ம வந்து முன்னோர்களுக்கு படைக்கக்கூடிய படையல், அவங்களுக்கு பிடிச்ச விதமான உணவுகளை சமைச்சு அன்றைய நாளில் நம்ம வந்து படைச்சி நம்ம சாமி கும்பிட்றதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து மூன்றாவது விஷயம், காகத்திற்கு உணவு வைப்பது. நீங்கள் மற்ற நாட்களில் நீங்கள் வைக்கிறீங்களோ இல்லையோ, இல்லை மற்ற அமாவாசை தினத்தில் வைக்க மறந்தவர்கள் கூட, இல்லை பூஜை செய்யாதவர்கள் கூட, இந்த ஒரு தினத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று மகாலய அமாவாசை அன்று நீங்கள் காகத்திற்கு உணவு வைப்பதுன்றது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த காகத்திற்கு வந்து உங்களுடைய கையால் உங்களுடைய இறந்தவர்களுடைய பேரை சொல்லியோ இல்லை அவர்களை மனசில் நினச்சிட்டோ காகத்திற்கு சாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்த விஷயம் கேட்டிங்கன்னா, இன்றைய நாளில் அதாவது மகாலய அமாவாசை தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடியது குலதெய்வ வழிபாடு. முன்னோர்களை நீங்கள் வழிபடுறது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நாளில் உங்களுடைய குலதெய்வத்தையும் நீங்கள் வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்க்கிறதுக்கு இது குலதெய்வ வழிபாடு இந்த ஒரு நாளில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிறைய பேரோட வீட்டில் வந்து தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்துகிட்ருக்கும், வருஷம் பிறந்திருந்து பிரச்சனை இருந்துகிட்ருக்கும், இல்லை குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா தீராத நோய்கள் வந்து சில பேருக்கு வந்து இருந்துகிட்ருக்கும், தொடர்ந்து மருத்துவ செலவுகள் இருந்துகிட்ருக்கும், இல்லை தொடர்ந்து சில பேர் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டுலாம் அந்த மாதிரி ஆயிட்டிருக்கும், இல்லை வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பிறக்காமல் வந்து இருந்துகிட்ருக்கும், இல்லை திருமணம் தள்ளி போயிட்டுருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காமல் கெட்டதுகள் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கும், மனசு நிம்மதியாக வந்து இருக்காமல் இருந்திருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் கட்டாயம் இன்றைய தினத்தில் அதாவது மகாலய அமாவாசை தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்களை நினச்சி நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு குலதெய்வ வழிபாடும் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிஞ்சால் உங்களோட வீட்டு பக்கத்தில் குலதெய்வம் கோவில் இருந்தால் நீங்கள் போயிட்டு வர்றது சிறப்பு. அப்படி இல்லாதவர்கள் உங்களோட வீட்டிலேயே குலதெய்வ படம் இருந்ததுன்னா அந்த குலதெய்வ படத்திற்கு நீங்கள் வந்து வழிபட்டு மனசார வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயத்தை வந்து உங்களோட வாழ்க்கையிலும் சரி உங்களோட குடும்பத்தை சார்ந்த நபர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றங்களையும் நல்ல விஷயங்களையும் வந்து ஏற்படுத்தி தரும். ஸோ கட்டாயம் வருகின்ற இருபத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி ஒன்று மகாலய அமாவாசையை வந்து தவற விடவே விடாதீங்க. ஓகே நண்பர்களே, நான் சொல்கிற தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.